அடடா, 4:30 மணிக்கெல்லாம் குற்றாலத்தில் விட்டுட்டு குளி குளினா எப்படி குளிப்பாங்க? அட ஆமாங்க, நாங்கள் ரீசெண்டாக குற்றாலத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு போனோங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குற்றாலத்தில் குளிச்சுட்டு இருக்காங்க. இதில் என்ன ப்ரோ அதிசயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, குற்றாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஃபுல்லாக தண்ணி போயிட்டு இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து நேரமாக நம்ம தெரியல, தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் போயிட்டு இருக்கு. குற்றாலத்தில் தண்ணி கம்மியாக தான் போயிட்டு இருக்காங்க. எல்லாருமே போயிட்டு ஜாலியாக குளிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சபரிமலைக்கு போயிட்டு ஐயப்பனை பார்த்துட்டு ரிட்டன் வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குற்றாலத்துக்கு நிறைய பேர் வந்துட்டு போவாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த குற்றால அருவிக்கு வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யார் யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி வரவங்க கண்டிப்பா இந்த குற்றால அருவியில குளிச்சுட்டு தான் போவாங்க. குற்றாலத்துல இருந்து தண்ணி கீழே குதிக்க சொல்லும் அந்த இடத்துல பாருங்களேன் எப்படி புகை வருது. ஸோ கைஸ், நீங்கள் குற்றால அருவிக்கெல்லாம் வந்திருக்கீங்களா? அதே மாதிரி குளிச்சிருக்கீங்களா இல்லையா சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.